முருகாசரணம். இன்று கார்த்திகை அமாவாசை. அந்நாள் எல்லா இந்துக்களுக்கும் விசேஷமானது என்றாலும் ஒரு இடத்தில் அது மாபெரும் ஆச்சரியமாக சிவன் அருளுடன் கொண்டாடப்படும். அந்த அதிசயம் எக்காலமும் உண்டு. இன்றும் உண்டு, அன்றும் உண்டு, எக்காலமும் உண்டு. ஒரு உன்னதமான பக்தரின் உருக்கமான பக்திக்கு சான்றாக அது என்றும் உண்டு. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை அமாவாசையில் கங்கையே வந்து அந்த கிணற்றில் சாட்சி சொல்லும் அற்புதம் அது. அந்த மகா அற்புதம் இன்றும் உண்டு. இலங்கையில் அம்மன் ஆலயத்தில் வைகாசி மாதம் ஒரு வாரம் கடல் நீரில் விளக்கெரியும் அதிசயம் போல் பெரும் அதிசயம் இது. அதனை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளுதல் அவசியம். அதுதான் இந்த மண் எக்காலமும் ஆன்மீக மண் என்பதை உரக்க சொல்கின்றது. கும்பகோணத்திலிருந்து பத்து கல் தொலைவில் உள்ளது திருவிசைநல்லூர். அக்காலம் தஞ்சையினை மராட்டியர் ஆண்ட காலம். அப்படியே மைசூர் இந்து மன்னனும் அங்கு ஆண்டு கொண்டிருந்த காலம். இதையெல்லாம் நிறுவி வைத்தவன் வீர சிவாஜி. அக்காலத்தில் தஞ்சை பக்கம் இருந்த மைசூர் பக்கமும் அங்கிருந்து தஞ்சை பக்கம் மகான்களும் ரிஷிகளும் யோகிகளும் பக்தர்களும் வருவதும் போவதும் இயல்பாக இருந்தது. இந்த இந்து ராஜ்யங்கள் அதனை ஊக்கப்படுத்தின. ராகவேந்திரர் தஞ்சை பக்கம் இருந்து கன்னட பக்கம் சென்று பிருந்தாவனம் அமைத்ததெல்லாம் இப்படியே. இப்படிப்பட்ட தொடர்புகள் இந்துக்கள் ஐக்கியத்துக்கு அவசியம். காசியில் காசியில் மோடி செய்வதும் இதுவே. அப்படியான காலங்களில் அந்த ஸ்ரீதர ஐயாவாள் என்றொரு சிவபக்தர் இருந்தார். மைசூர் மன்னனிடம் அவர் தந்தையார் திவானாக இருந்தார். தந்தையின் மறைவுக்கு பின் இவர் அப்பணியினை தொடர விருப்பம் விரும்பாமல் சிவத்தலங்களை தரிசிக்க அனுமதி கோரினார். மன்னனும் இசைந்தான். பெரும் சிவபக்தரான இவர் தன் மூங்கில் கூடையில் சிவலிங்கமும் அதை ஆற்றங்கரையில் வைத்து வழிபடுவதுமாக பயணத்தை தொடர்ந்து இந்த திருவிசைநல்லூருக்கு வந்தார். அங்கு கொஞ்ச காலம் தங்க விரும்பினார். அதற்கு காரணம் அங்கிருக்கும் மகாலிங்கேஸ்வரர் ஆலயம். அப்படி தங்கியிருந்த நாட்களில் இவரின் தந்தையாரின் திதி வந்தது. அது கார்த்திகை அமாவாசையாக இருந்தது. இவரின் சிவபக்தியினை சோதிக்க சிவன் தேர்ந்து கொண்ட நாளும் அதுவே. அன்று திதி கொடுக்கும் விதமாக பல ஆச்சரியமான பிராமணர்களை அன்று திதி கொடுக்கும் விதமாக பல ஆச்சாரமான பிராமணர்களை வீட்டுக்கு அழைத்து உணவு கொடுக்க விரும்பினார். அந்த ஆச்சாரப்படி அந்த உணவை பிராமணர்கள் உண்ண வேண்டும், மீதியினை பசுவுக்கு கொடுக்க வேண்டும். இப்படியான நிலையில் வீட்டில் எல்லாம் தயாராக இருந்தது. ஆச்சார பிராமணர்களும் வந்திருந்தார்கள். ஆற்றங்கரையிலிருந்து வீடு நோக்கி வந்து கொண்டிருந்தவர் ஒரு ஏழை பிச்சைக்காரனை எதிரில் கண்டார். அவன் பசியால் வாடி வதங்கி அவர் முன் விழுவது போல் வந்தான். அவனை கண்டு மனம் கலங்கிய ஸ்ரீதர ஐயாவாள் அவனை தன் வீட்டுக்கு அழைத்து சென்று அங்கிருந்த உணவை அவனுக்கு கொடுத்தார். அவனும் வாழ்த்தி கொண்டே உண்ணத் தொடங்கினான். உடனே அந்த ஆச்சார பக்தர்கள் கொதித்தார்கள். இந்த ஸ்ரீதர ஐயாவாளை அந்த ஸ்ரீதர ஐயாவாளை தினத்திலிருந்து ஒதுக்கி வைப்பதாக தீர்மானி தீர்மானி தீர்மானமிட்டார்கள். கண்டவாறு சபித்தார்கள். ஸ்ரீதர ஐயாவாள் ஒரு திவான், அதையும் தாண்டி சிவபக்தர். கன்னடத்திலிருந்து வந்த அவருக்கு இங்குள்ள சில பாரம்பரியம் குழப்பத்தை கொடுத்தது. எனினும் பெரும் குற்றம் செய்ததாக கருதி பரிகாரம் எது வேண்டானாலும் செய்கின்றேன் என மண்டியிட்டு கலங்கினார். நீர் செய்த அபச்சாரத்துக்கு கங்கையில் சென்று குளித்து வந்தால்தான் சரி என தீர்ப்பிட்டனர் ஆச்சார சுவாமி ஆச்சாரமிக்கவர்கள். ஸ்ரீதர ஐயாவாள் கலங்கினார். அவருக்கு காசி செல்ல நிதியும் இல்லை, பொருளும் இல்லை. மகாலிங்கேஸ்வரை தரிசித்துவிட்டு ஒரு ஏழைக்கு உணவளித்தது குற்றமா என சிவனை நோக்கி அழுதார். தீர்ப்பிட்டவர்கள் சென்றுவிட இந்த சிக்கலுக்கு காரணமானவனும் மறைந்தான். பெரும் கவலையில் அந்த திண்ணையிலே படுத்திருந்தவர் கலங்கியபடியே தூங்கினார். அவரை அந்த பிச்சைக்கார உருவம் தட்டி எழுப்பியது. மறுபடியும் உணவு வேண்டுமா என கேட்டபடி எழுந்தார் ஸ்ரீதர ஐயாவாள். அந்த உருவம் விடைமேல் சிவனாய் மாறிற்று. சக்தியோடு தோன்றிய சிவன் அவருக்கு அருள் பொழிந்தார். என் அடியாரே, கலங்க வேண்டாம். உம் வீட்டு கிணற்றில் கார்த்திகை அமாவாசை தோறும் கங்கை வரும் என சொல்லி மறைந்தார். அந்த நொடியே கங்கை அந்த கிணற்றில் பொங்கிற்று. அதன் சுவையும் சுத்தமும் அது கங்கைதான் என்பதை உறுதிப்படுத்தின. அவரை பழித்தவர்கள் ஓடோடி வந்து அவர் பாதம் பணிந்தார்கள். உத்தமமான பக்தனை சிவன் கைவிடவில்லை என்ற நம்பிக்கை அங்கு ஒளிர்ந்தது. அதன் பின் அங்கே தங்கினார் ஸ்ரீதர ஐயாவாள். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை அமாவாசையில் அந்த கிணறு பெருகும். அந்த அங்கு நீராடும் மக்கள் ஏராளம். இன்றும் அந்த கிணறு இந்நாளில் பெருகும். மக்கள் சென்று நீராடுவார்கள். சிவனின் அதிசயமும் அருளும் நம்ப முடியா அதிசயமும் நாயன்மார்களுக்கு மட்டுமல்ல, ராஜராஜனுக்கும் மாணிக்க வாசகருக்கும் மட்டுமல்ல, அவரை யார் மனமாற நம்பி வழிபடுகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்குமே உண்டு என்பதை காட்டி நிற்கின்றது அந்த கிணறு. உண்மையில் அந்த திதி அவரின் தந்தையாருடையது. அந்த திதியில் இந்த அதிசயம் நடக்க அவர் தந்தையும் எவ்வளவு பெரிய சிவனடியாராய் இருந்திருதல் வேண்டும். ஒரு வகையில் சோமாசி நாயனரின் சாயலை அந்த ஸ்ரீதர் ஐயாவாள் வாழ்வில் காணலாம். இன்று கார்த்திகை அமாவாசை. இன்றும் அந்த நீர் கிணற்றில் பெருகி நிற்கின்றது. ஏகப்பட்ட பக்தர்கள் வாரி வாரி இறைக்க இறைக்க அது வற்றாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த அதிசயம் அங்கு இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றது. சிவன் எந்நாளும் இங்கு உண்டு. எக்காலமும் தன்னை நம்பிய அடியார்களுக்கு உண்டு. பிரம்மாண்ட கோவிலாகவும் லிங்கமாகவும் சிற்பமாகவும் சுவடி பாடல்களாகவும் வரலாறாகவும் உண்டு. இந்த கிணறு போல் சாட்சியாகவும் உண்டு. அந்த சிவனை வணங்கி வாழ்ந்தவர்களும் அழியா சுவடிகளை செய்தவர்களும் முட்டாள்களோ மூட நம்பிக்கையாளர்களோ வெட்டி வேலை செய்தவர்களோ பிராமண அடிமைகளோ அல்ல. தாங்கள் கண்ட சிவனை தமிழகம் எல்லா த தமிழக எல்லா தலைமுறையும் வணங்க வேண்டும், வணங்கி பலன் பெற வேண்டும் என விரும்பியவர்கள். அந்த நம்பிக்கைக்கே சிவம் சாட்சியாக வந்து அதிசயங்கள் பல செய்தது. அந்த அதிசயம் இன்று திருவிசைநல்லூர் கிணற்றில் கங்கையாய் வருகின்றது. அது ஏதோ ஒரு பக்தனை காக்க வந்த கங்கை அல்ல. வருடா வருடம் வந்து எத்தனையோ பேர் நோயையும் சாபமும் கர்ம வினையையும் தீர்க்கும் வரமாக எக்காலமும் வந்து கொண்டிருக்கிறது. நலமடைந்தோர் வந்து கொண்டிருக்கின்றது. நலமடைந்தோர் ஏராளம். இலங்கையில் வைகாசி மாதம் கடல் நீரில் விளக்கெறிவது போல இங்கு கார்த்திகை அமாவாசையில் கிணறு கிணறு பெருகுவதும் அதிசயம். இதையெல்லாம் எந்த பகுத்தறிவாளனும் சோதிப்பதில்லை. அதன் காரணம் என்ன என அவன் சொல்லுவதும் இல்லை, அப்பக்கம் செல்லுவதும் இல்லை. சிவனருள் இந்த தமிழக சமூகத்துக்கு எப்பொழுதும் உண்டு என்பதற்கு சாட்சியாய் இந்த கார்த்திகை அமாவாசையில் பொங்குகின்றது அந்த கங்கை, கங்கை கொண்ட ஞான கிணறு. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி.